السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இந்த நேரத்தை ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே ஒரு இரண்டு விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் மறந்துவிடக்கூடாது. ரெண்டு விஷயங்களை நம்முடைய உடலிலிருந்து உயிர் போகின்ற வரைக்கும் நாம் அதை நிறைவேற்றணும். ஏன்னா அந்த ரெண்டு விஷயம்தான் நம்மளை நம்முடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கின்ற வாழ்க்கையில காப்பாற்றும். நாம கண்டிப்பா மரணிக்க போறோம். அது எப்ப வரும், எப்படி வரும், எந்த ரூபத்துல வரும் என்பது யாருக்கும் தெரியாது. உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் என்ன செய்வோம், இந்த ஓட்டம் ஆட்டம் பாட்டம் எல்லாம். உடலில் உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் நம்மை கொண்டு குழியில் தள்ளிவிடுவார்கள். இதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய சகோதர சகோதரிகள் வஃபாத்தான நிலையில அவங்களை கொண்டு என்ன செஞ்சோம், உடனே அடக்கம் பண்ணிடுறோம். மூத்தாவன உடனே அடுத்த கட்டம் என்னதுதான், குழி எப்போ தோண்டணும், குழி தோன்றதுக்கு தயாராகுங்க அப்படிம்பாங்க. அப்ப இது மாதிரி தான் நம்மையும் ஒரு நாள் செய்ய இருக்கிறார்கள். அதை நாம மறந்துடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த நிலை நமக்கு கண்டிப்பாக வர இருக்கிறது. அந்த குழியில நம்மை வைத்த உடனேயே நமக்கு ரெண்டாவது உயிர் கொடுக்கப்படும். ரெண்டாவது உயிர் கொடுக்கப்பட்டு அங்க ஒரு மூன்று கேள்விகள் சடனா கேட்பாங்க. இந்த கேள்விகளை நாம எப்பொழுதுமே உள்ளத்தில் ஆழமா பதிய வைக்கணும். முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகள் மூன்று கேள்விகளை கேட்பார்கள். மர் ரப்புக்க, ஃபர்ஸ்ட் கேள்வி இதுதான், முதல் கேள்விதான் இது. எவனா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, குழியை தோண்டி உள்ள புதைச்சி நம்மளை மண் அள்ளி போட்டு மூணுன ஒன்ன நம்மளை விட்டு அப்படியே பிரிந்து செல்வார்களே, சென்ற பிறகு முதல் கேள்வி முன்கர் நக்கீர் அந்த மலக்குகள் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான், மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்த கேள்வி, மா தீனுக்க, நீ எந்த கொள்கையை பின்பற்றி வாழ்ந்தாய், என்ன மார்க்கத்தை நீ கடைபிடிச்சாய், உன்னுடைய மார்க்கம் எது உலகத்துல வாழும் பொழுது. மன் நபியுக்க, உனக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார்? இந்த மூன்று கேள்விகளை சர்வ நிச்சயம் கேட்கப்படும், கேட்பார்கள். இல்ல நமக்கு இதெல்லாம் பதிலாம் தெரியாது, இப்பெல்லாம் என்ன திடீர்னு கேள்விலாம் கேட்கிறீங்க அப்படின்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆக முடியுமா? ஒரு காலும் எஸ்கேப் ஆக முடியாது. இன்ன பத்துஷ ரப்பிக லஷதீத், உம்முடைய இறைவனின் பிடி கடுமையா இருக்கும். அல்லாஹ்வுடைய பிடி என்பது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கடுமையா இருக்கும். மௌத்தா போனதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் யார்கிட்ட தான்? நாம அல்லாஹ் கிட்ட தான். இங்கதான் கண்ட்ரோல்லாம் கிடையாது. இங்க நினைச்சு எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா அல்லாஹ் பிடிக்க நினைச்சா பிடிச்சிருவான். ஆனா மௌத்துக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய கஸ்டடியில தான் நாம இருக்கணும். ஒரு காலும் அங்கே என்ன செய்ய முடியாது, தப்பிச்சு போகவே முடியாது. அப்ப அந்த இடத்துல மர் ரப்புக்க மா தீனுக்க மன் நபியுக்க, இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிடுவாங்க. யார் சொல்லுவாங்க நான் பின்னாடி சொல்றேன். அங்க என்ன பதில் சொல்லப்படும்? என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லப்படும், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லப்படும், எனக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அங்க சொல்லப்படும். இப்படி சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் என்ன தெரியுமா நடக்கும்? அடுத்த செகண்ட் என்ன நடக்கும் சொன்னா, வானத்திலிருந்து ஒரு அழைப்பு ஒன்று விடப்படும். என்ன அழைப்பு? அல்லாஹ் சொல்வதாகவே, என் அடியான் உண்மை சொல்லிவிட்டான். சுப்ஹானல்லாஹ், என் அடியான் உண்மை சொல்லிவிட்டான் என்று சொல்லப்படும். ஆகவே அவருக்கு சொர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பை விரித்து விடுங்கள், சொர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பை விரித்து விடுங்கள், இன்னும் சொர்க்கத்திலிருந்து ஒரு வாசலையும் திறந்து விடுங்கள் என்று சொல்லப்படும். அதன் வழியாக அவருக்கு நல்ல வாசனைகளும் நறுமணமும் வந்து கொண்டிருக்கும். அவருடைய கண் எட்டிய தூரத்துக்கு அளவுக்கு அந்த கபரு, அந்த ஃபர்சக்கூடிய வாழ்க்கை இருக்கே இல்லையா, அது விசாலமாக்கப்படும். இன்னும் அவரிடத்துல நிறைய சுகபோகங்கள் வந்து கொண்டிருக்கும் என்று அகமதுல போன்ற இது போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் மரணத்திற்கு பிறகு ஒரு நல்லவருடைய நிலை. இந்த மூன்று கேள்விக்கும் முதல் கேள்வி மர் ரப்புக்கன்னு இருக்கா இல்லையா, உன்னுடைய இறைவன் யார்? இந்த கேள்விக்கு நாம எப்ப பதில் சொல்லுவோம் தெரியுமா? நல்லவரா இருந்தா தான், உண்மையான ஒரு முஸ்லிமா இருந்தா தான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த ஒரு முஸ்லிமா இருந்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். நான் ஆரம்பத்துல சொன்னேனே, ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நாம கைவிட்டக்கூடாது, வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அதை பின்பற்றணும்னு சொன்னா இல்லையா? அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒன்னு ஐங்கால தொழுகை.
அஞ்சு நேர தொழுகையை ஒரு காலம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. ரெண்டாவது, திருமறை குரானை பொருளுணர்ந்து படிக்கக்கூடிய விஷயம், இதையும் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, கைவிட்டக்கூடாது. இந்த ரெண்டுலையும் நம்ம சோட போயிட்டு வைங்களேன், இந்த கேள்விக்கு பதில் சொல்வதில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். ஏன்னா இந்த கேள்விகள் கேட்ட பிறகு அந்த மனிதன் பதில் சொல்றானா இல்லையா, இந்த மூணுக்கு தெளிவா பதில் சொல்லுவான். சொன்னதுக்கு அப்புறம் அவனிடத்து ரெண்டாவது கேட்கப்படும், நீ கரெக்டா சொல்லிட்டியப்பா, எப்படி சொன்ன அப்படின்னு கேட்கப்படும். எப்படி சொன்ன அப்படின்னு கேட்ட உடனே அப்ப அவர் சொல்லுவாராம், திருக்குரானை நான் படித்தேன், திருக்குரானை நான் படித்தேன், அதனை நான் ஈமான் கொண்டேன், அதன் பிரகாரம் நான் நடந்தேன், இதனால தான் நான் என்ன செஞ்சிட்டேன், இந்த பதிலை சொன்னேன் அப்படின்னு சொல்லப்படும் என்று இந்த ஹதீஸ் நம்மளால பார்க்க முடியுது. அன்புக்குரிய சகோதரிகளே, தொழுவுறமா இல்லையா? இந்த தொழுவதான் நம்மளை இந்த கபர்ல வச்சவொடனே இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன் தெரியுமா? இந்த தொழுகையில உள்ள நீங்க பாருங்களேன், தொழுகைக்கு உள்ள நாம நிறைய தடவை ரப்பு ரப்பு ரப்புன்னு தான் சொல்லுவோம். மர் ரப்புக்கன்னு கேட்கறாங்களே இல்லையா, அந்த ரப்பு வார்த்தை தான் அங்க சொல்றோம் தொழுகைக்குள்ள. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின உடனே சனா ஓதுறோம். சனா ஓதுன பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஃபர்ஸ்ட் வார்த்தை தக்பீர் கட்டின உடனே சூரா அல் ஃபாத்திஹா. இது ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுவோம், ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதுவோம், ஓதுவோம் மாட்டோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இறைவன், என் இறைவனும் அகிலங்களின் இறைவனும் அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ரெண்டாவது ருக்குவுல போறோம். ருக்குவுல போன உடனே சுபஹான ரப்பியல் அதீம் சொல்றோமா? ரப்பு வருதா? சுபஹான ரப்பியல் அதீம், மகத்துவம் மிக்க என் இறைவன் மிகவும் தூயவன். அந்த ருக்குவுடைய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில துவாக்களை கூடுதலா சில துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வர்த ரப்பி, சுபஹானக அல்லாஹும்ம அல்லாஹ் நீ தூயவன், ரப்பனா எங்கள் இறைவா, வ பிஹம்திக உனக்கே எல்லா புகழும், உன்னை நான் புகழுகிறேன் போற்றுகிறேன், அல்லாஹ் மக்ஃபிர்லி என்னை நீ மன்னித்து விடியா அல்லாஹ். அதே மாதிரி இன்னொரு துவா ரசூலுல்லாஹ் ருக்குல கூடுதலா கத்து தராங்க. சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி, ரப்பு வருதா? ரப்புல் மலாயிகத்தி, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி, ஒரு வானவர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் எஜமானாகிய ரப்பு என் இறைவன் தூயவன் பரிசுத்தமானவன். அங்கேயும் வருது. வருதா? இந்த ருக்குல இருந்து எலும்புறமா இல்லையா? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ன சொல்றோம்?
ரப்பனா வலக்கல் ஹம்து, எங்கள் இறைவா உனக்கே எல்லா புகழும். எல்லாம் பாருங்களேன், இறைவன் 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 தான் வரும். அதே மாதிரி சுஜூதுலையும் அதே மாதிரி தான். சுபஹான ரப்பியல் அஅலா, உயர்ந்தோனாகிய என் இறைவன் மிகவும் தூயவன். கூடுதலாக ரசூலுல்லாஹ் சுப்பூஹுன் குத்தூஸ் ரப்புல் மலாயிகத்தி ஓத சொல்றாங்க. சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹு மக்ஃபிர்லி ஓத சொல்றாங்க. அப்ப சுஜூதுலையும் அதுதான். அப்ப நிலையில ருக்குல எலும்புன ஒண்ணு, சுஜூதுல எல்லாத்துலயும் வருதா ரப்பு ரப்பு ரப்பு, என் இறைவன் அல்லாஹ், எங்கள் இறைவன் அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ். இதுதான் மூச்சுக்கு 300 தடவை தொழுகையில சொல்றோம். இந்த ரெண்டு சஜிதாக்கு இடையில என்ன சொல்றோம்? ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி, என் இறைவா என்னை நீ மன்னித்து விடு, என் இறைவா என்னை நீ மன்னித்து விடு. அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகைதான் நாளை நம்மை கபர்ல வச்ச உடனேயே இந்த கேள்வி மர் ரப்புக்க, உன் இறைவன் யார் என்று சொன்ன உடனே நம்ம தான் சொல்லிக்கிட்டே இருந்தோமே ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையில என் இறைவன் அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ், எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று சொன்ன அந்த ஞாபகம் கண்டிப்பா வருமா வராதா? வரும், கண்டிப்பா வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தொழுகை இல்லைன்னு சொன்னா எப்படி நம்முடைய நிலை? நாளை மறுமையில ஜெயிப்பது ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த தொழுகையை மட்டும் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு காலம் விட்டு விடக்கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக இந்த தொழுகையில அலட்சியமான மக்களை எத்தனையோ மக்களை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த தொழுகை விஷயத்துல கவனமா இருப்போம். ரெண்டாவது ஒன்னு இது. ரெண்டாவது திருக்குரானை படிக்கிறது. படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளைக்கு சில வசனங்களையாவது என்ன செய்வோம், தமிழில் படிப்போம். அதை படிக்க படிக்க தான் நம்முடைய நிலை மாறும். ஏன்னா குரானோடு நாம் தொடர்புல இருப்பது யாரோடு தொடர்புல இருக்கிற மாதிரி? அல்லாஹ்வோடு தொடர்புல இருக்கிற மாதிரி. அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மகிட்ட பேசுறான். இப்படி நட, அப்படி நட, இதை பார்த்துக்க, இதுல சரியானால எல்லாத்தையும் இந்த திருக்குரான் பேசுகிறது. அதனால தானே இன்னைக்கு ஏராளமான மக்கள் இந்த சத்திய மார்க்கத்தை இருந்து விழுறாங்க. என்ன காரணம் விழுவதற்கு? குரானை படிக்கிறான், இங்கதான் நிம்மதி இருக்குங்கிறான், இங்கதான் உண்மையான சத்தியம் இருக்குங்கிறான், வந்து விழுந்துடுறான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி சத்திய கலிமாவை சொல்லி இஸ்லாத்தில் இணைகிறார்களே, எது அவர்களை மாற்றுகிறது? திருக்குரான் மாற்றுகிறது. ஆனா நாம் என்ன செய்ய மாட்டிருக்கிறோம்? குரானை படிக்க மாட்டிருக்கிறோம், தமிழ்ல ஓத மாட்டிருக்கிறோம், அதை பொருளுணர்ந்து விளங்க மாட்டிருக்கிறோம். விளங்குவதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல இதுல மணிக்கணக்கில் நேரத்தை ஓட்டுறோம். ஒரு குரூப்ல சாட்டிங் நடக்குது, ஒரு நாள் முழுவதும் சாட்டிங் நடந்துட்டு இருக்குது. அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு. குரானை படித்து ஓதுவதற்கு நாம் நேரத்தை ஒதுக்கின்றோமா?
எல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் குர்ஆனை படிப்பதற்கும் நம்ம நேரத்தை ஒதுக்கணுமா இல்லையா? அப்ப அந்த கபர்ல வச்ச உடனே இந்த கேள்விக்கு பதில் சொன்னானோ அவர் என்ன பதில் சொல்றாரு? எப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டாப்பா? குர்ஆனை படிச்சேன், அதன் பிரகாரம் நான் நடந்தேன், அதை நான் ஈமான் கொண்டேன், அதனால தான் எனக்கு இது பதில் சொல்ல முடிஞ்சது என்று சொல்கிறார்னு சொன்னால், அப்ப குர்ஆனை நாம் என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில முழுவதுமாக படித்து முடிப்போம். நாம கேட்டா இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டா அதுக்கு நிறைய பதில் இருக்கும், நிறைய பேர் பதில் சொல்லுவாங்க. என்ன கொஸ்டின்? குர்ஆனை நீங்க ஓதி முடிச்சிட்டீங்களா? ஆமா, நான் 2 தடவை 3 தடவை, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம், அந்த பக்கத்துல இந்த பக்கம், எத்தனையோ தடவை நான் முடிச்சிட்டேன். சரி, தமிழ்ல குர்ஆனை ஃபுல்லா படிச்சிட்டீங்களா? அந்த கேள்விக்கு என்ன இருக்காது? பதில் இருக்காது. இன்னும் முழுமையா முடிக்கல. ஏன் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் இதுல நம்ம அலட்சியம்? குர்ஆனை நாம் படிப்போம். படித்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே வெற்றி பெறலாம். நாளை மறுமையில நம்மை கபூர்ல கொண்டு வச்ச உடனே என்ன செஞ்சிடலாம்? அந்த கேள்விகளுக்கு ஈஸியாக பதில் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். இதை உணர்ந்து ஐங்கால தொழுகைகள்ல கண்ணும் கருத்துமாக இருப்போம். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யக்கீன். உறுதியானது மூத்து வருகின்ற வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குவீராக என்று அல்லாஹ் என்ன செய்றான்? குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த 5 நேர தொழுகையையும் குறிப்பாக திருமறை குர்ஆனையும் தமிழில் பொருளுணர்ந்து ஓதக்கூடிய நன்மக்களாக நாம் கடைசி வரைக்கும் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.